உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து ஒரு காலையில் ஒரு சூப்பரான சாப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கு கறியுடைய அந்த சிப்ஸு, சங்கு கறி சிப்ஸு. எனக்கே சொல்ல வரல, அவன் சொல்லிட்டான். அப்புறம் வந்து சென்னாக்கூனி, இதை ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்து இதை வந்து எண்ணெயில் நல்லா அப்பளம் மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு. பொரிச்சு எடுத்து அப்படியே காஞ்ச மிளகாய் அதையும் மிளகு எண்ணெயில் போட்டு வறுத்தெடுத்து மிக்சியில் போட்டு அடித்து இதை ரெண்டு அந்த வறுத்ததில் கலக்கி நம்ம இது இப்படி வச்சாச்சு. நல்லா காரசாரமாக முழு முழுன்னு சிப்ஸு எப்படி இருக்கும் பாருங்க. நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், அதில் வந்து நீங்கள் ஆர்டர் போட்டு நீங்கள் வந்து இதை வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டுக்கே நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். அடுத்து பாருங்க சென்னாக்கூனி. சென்னாக்கூனி என்ன ஒன்றுன்னா வெறும் பட்டை மிளகா மட்டும் எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்து சாப்பிட்டா அப்பா. என்ன சாப்பிட்றோனோ அதை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அது ஆசை இருந்தால் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறங்க. பாய்.